விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் பல்லடம் டு பொங்கலூர் ரோடு மாதாப்பூர் அப்படின்றதான இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அடி ஆழம் கொண்டதான போர்வெல் ஆழம் இருக்குது. இதில் நம்ம ஒரு எட்நூறு அடிக்கு மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். நீங்கள் பார்க்குறதான இந்த பிளேஸ் தான் போர்வெல் பாயிண்ட்டு. இதுக்கு அருகாமையில் நம்ம ஜிஏ ஸ்ட்ரக்சர் ஏழு அடி உயரம் கொண்டதான ஸ்ட்ரக்சர் அமைப்போட சோலார் பேனல்கள் மவுண்ட் பண்ணி கொடுத்து ஒரு ஃபைவ் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தான் இந்த இடத்துல பண்ண இருக்கிறோம். இந்த விவசாய லேண்டு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் பரப்பளவு கொண்டதாக இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா ரோட்டடியாக பைபாஸில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல ஃப்ரண்ட் பேஜில் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸில் தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையிலையும், இந்த பின்புறத்தில் இந்த ஒரு ஏக்கர் லேண்டில் மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணுற பர்பஸ்லேயும் இந்த ப்ராஜெக்டை ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆயிரம் அடி ஆழம் கொண்டதான இந்த போர்வெல்லில் எட்நூறு அடியில் மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு அஞ்சு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தான் இந்த இடத்துல பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் எங்களோட ப்ராஜெக்டில் இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை பொறுத்தளவில் விவசாய இடத்துல ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியதான மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். எங்களோட விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். எங்களோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் மூன்று வருடம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அப்படின்ற மாதிரி எங்களோட ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். அது மாதிரி எங்களோட கண்ட்ரோலரில் dry run cut off, mobile on off, R M S monitoring இது மாதிரியான ப்ரோக்ராம் எல்லாமே இருக்கிற வகையில் பண்ணி கொடுக்குறோம். ஆல்மோஸ்ட் இந்தியாவில் டாப் பிராண்டு இந்த வாரி தான் நம்ம இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கிறோம். மோனோ கிறிஸ்டல் பேனல் பதினாலு பேனல் பயன்படுத்தி இந்த ஃபைவ் ஹெச்பிக்கான solar water pump project complete பண்ணியிருக்கிறோம். விவசாய இடத்துல பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் எட்நூறு அடி, தொள்ளாயிரம் அடி, ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நானூறு அடி வரைக்கும் போர்வெல் பண்ணுறாங்க. இந்த இடத்துலையும் ஆயிரம் அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம எட்நூறு அடிக்கான five H P solar water pump system பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்டில் கஸ்டமர் தரப்பில் போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தாங்க. எட்நூறு அடி ஆழத்திற்கு தேவையான பைப்பு, கயிறு, cable, motor, controller, solar panel, structure, installation, lightning arrester, A to Z எல்லாமே ஃபுல் கம்ப்ளீட் செட்டப் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த கண்ட்ரோலர் கூட பார்த்தீங்கன்னா I P six five grade, water proof, fully க்ளோஸ்டாக இருக்கும். இந்த கண்ட்ரோலரும் த்ரீ இயர் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். இது போன்றதான ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் உங்களோட விவசாய இடத்துக்கும் தேவைப்படும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.